வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. மஹிந்தவுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. அனைத்து மக்களையும் இணைக்கும் வரவு செலவு திட்டம் ஜனாதிபதி உறுதி. யாழில் மதுபான சாலை ஒன்றில் மது அருந்தியவர் திடீர் மரணம். இந்த ஆண்டு நடைமுறைக்கு வரும் மாணவர்களுக்கான வேலை திட்டம். வேக கட்டுப்பாட்டை இழந்த ஓட்டோ பரிதாபமாக உயிரிழந்த ஒரு வயது குழந்தை. பிரித்தானிய பிரஜையொருவர் அதிரடியாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. இனி தொடர்வன விரிவான செய்திகள். அடுத்த சில மாதங்களுக்குள் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்குமாறு இலங்கை தென்னை கைத்தொழில் சபை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போதைய தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு உரங்களின் விலையேற்றமே பிரதான காரணம் என அதன் தலைவர் ஜெயந்த சமரகோன் குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் தேங்காய் உற்பத்தியை அதிகரிக்க அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போதே பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு தென்னை முக்கோண வலயத்தில் நாற்பதாயிரம் ஹெக்டேர் தென்னை மர பயிர்ச்செய்கைக்காக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசாங்கம் ஆயிரத்தி நானூற்று முப்பத்து ஏழு மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. அத்துடன் நாட்டில் ஐந்து ஹெக்டேருக்கும் குறைவான தென்னை தோட்டங்களுக்கு இலவச உரம் வழங்கவும் அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரஷ்யாவிலிருந்து பெறப்பட்ட ஐம்பத்தையாயிரம் மெட்ரிக் டன் உரத்தில் இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் உரத்தை தேங்காய் பயிர் செய்கைக்காக ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். வெளியேறுமாறு கேட்கப்படும் வரை காத்திருக்காமல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாம் தங்கியுள்ள வீட்டை விட்டு வெளியேறுவது நல்லது என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தின் விதிகளை அவர் புரிந்து கொண்டால் அவர் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று அமைச்சர் ஜெயதிச குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் தங்கள் சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கிற்கு உரிமை உடையவர்கள் என்று சட்டம் தெளிவாக கூறுகிறது என அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த மாநாட்டில் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்திய அரசாங்கங்களில் இருந்துள்ளார். எனவே கேட்டுக்கொள்ளும் வரை காத்திருக்காமல் அவர் வெளியேறுவது நல்லது என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசியல்வாதிகளின் சலுகைகளை ஒழிக்கவும் மற்றும் அரசியல்வாதிகளால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள சுமையை குறைக்கவும் பொதுமக்கள் அரசாங்கத்திற்கு ஆணையை வழங்கியுள்ளதால் இந்த விதி அனைவருக்கும் பொருந்தும் என்றும் அமைச்சர் ஜெயதிச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் மக்கள் தொகையின் ஒவ்வொரு பிரிவையும் இணைத்து செறிவூட்டப்பட்ட பொருளாதாரத்தை பரவலாக்குவதை நோக்கமாக கொண்டு சமர்ப்பிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாக நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற முதற்கட்ட கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். திறமையான மற்றும் உற்பத்தி திறன் கொண்ட பொருளாதார அமைப்பை நிறுவுவதன் முக்கியத்துவம் குறித்து இந்த கலந்துரையாடல் கவனம் செலுத்தியுள்ளது. அரசாங்க தலையீடு மற்றும் அத்தியாவசிய வசதிகளை வழங்குவதன் மூலம் பொது போக்குவரத்தை மேம்படுத்த தேவையான நடவடிக்கைகள் குறித்தும் கூட்டத்தில் ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் உற்பத்தியாளர்கள் வைத்திருக்கும் அரிசி இருப்புகளை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் நெல் கொள்வனவுக்காக அரிசி ஆலைகளுக்கு வழங்கப்படும் கடன்கள் ஒரு வருடத்திற்குள் திருப்பி செலுத்துவதை உறுதி செய்தல் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் நகர்ப்புறத்தை மையமாக கொண்ட பொருளாதார நடவடிக்கைகளின் நன்மைகளை அடிமட்ட மட்டத்திற்கு விரிவுபடுத்துவதன் முக்கியத்துவத்தை இதன்போது ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து மாகாணங்களிலும் சமமான விநியோகத்தை உறுதி செய்யும் பொருளாதார திட்டத்தின் அவசியத்தையும் எடுத்துரைத்த ஜனாதிபதி தற்போதுள்ள நலன்புரி விநியோக முறைகளில் உள்ள குறைபாடுகளையும் சுட்டிக்காட்டியுள்ளார். தேவைகளை கொண்ட சமூகங்களை அடையாளம் கண்டு சரியான நேரத்தில் அந்த சமூகங்களுக்கான ஆதரவை உறுதி செய்வதற்காக விநியோக செயல்முறையை விரைவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களில் போலியான தகவல்களை பரப்பிய எம் ஏ சுமந்திரனுக்கு எதிராக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நாடாளுமன்றில் சீனா ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே ஸ்ரீதரனின் நாடாளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்புரிமைகளை உறுதிப்படுத்த அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாக அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மீது தவறாக பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. பயங்கரவாத தடை சட்டம் அரசாங்கத்தின் கொள்கை அல்லது விஞ்ஞாபனத்தின் ஒரு பகுதியல்ல. ஆனால் புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் வரை அது அவதானத்துடன் பயன்படுத்தப்படும் என பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அண்மையில் இந்தியாவிற்கு பயணம் செய்வதிலிருந்து குடிவரவு அதிகாரிகள் பயண தடையை காரணம் காட்டி தடை விதிக்க முற்பட்டிருந்தனர். அத்தகைய தடைக்கு நீதிமன்ற உத்தரவு தேவை என்றும் அது நடைமுறையில் இல்லை என்றும் மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஹக்கீம் வாதிட்டுள்ளார். எனினும் சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளதுடன் அது அரசாங்கத்தின் முடிவு அல்ல என்று பிமல் ரத்நாயக்க தெளிவுபடுத்தியுள்ளார்.
அரசாங்கம் முறையான அனுமதி வழங்கும் முன்னரே வாகனங்களை இறக்குமதி செய்ய சில தரப்புகள் முயற்சிப்பதாக சுங்க திணைக்களம் எச்சரித்துள்ளது. அதன் காரணமாக பெரும்பாலும் துபாய் மற்றும் ஜப்பான் நாடுகளில் இருந்து தெரிவிக்கப்படும் கொள்கலன்களை கடுமையான பரிசோதனைக்கு உட்படுத்துவதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. அவ்வாறு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவது கண்டறியப்பட்டால் குறித்த வாகனங்களை அரசுடைமையாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சுங்க திணைக்கள பேச்சாளர் சிவலி அருகொட தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் திகதி தொடக்கம் வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் இளவாலை தெற்கு பகுதியில் உள்ள மதுபான சாலை ஒன்றில் மது அருந்தியவர் திடீரென உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்றைய தினம் மதுபான சாலையில் மதுபானம் அருந்திய அந்த இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் இளவாலை போலீசார் அவரது சடலத்தை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கு உணவு வழங்குவதற்காக அரச போசாக்கு வேலை திட்டத்தை திட்டமிட்ட வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆண்டுக்கான உயர்ந்தபட்சம் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மாணவர்கள் பயனடையக்கூடிய வகையில் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்குவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக நடைபெற்ற அமைச்சரவையில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவையினால் இவ்வாறு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள நூறு கல்வி வலயங்களில் எண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு பாடசாலைகளில் பாடசாலை உணவு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தற்போது ஒன்று தொடக்கம் ஐந்து வரையான வகுப்புகளில் மாணவர்கள் தொகை நூறிற்கும் குறைவான அனைத்து அரச பாடசாலைகளில் உள்ள மாணவர்களுக்கு இவ்வாறு உணவு வழங்கப்படவுள்ளது. மேலும் விசேட கல்வி பிரிவு அல்லது விசேட கல்வி பாடசாலைகளில் உள்ள மாணவர்கள் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட பிரிவினாக்களில் உள்ள மாணவர்கள் உள்ளடங்கலாக ஒன்று தசம் நான்கு மில்லியன் மாணவர்களுக்கு இந்த திட்டம் வழங்கப்படவுள்ளது. மொனராகலை மாவட்டம் செவனகல பிரதேசத்தில் ஓட்டோ விபத்தில் ஒரு வயது ஆண் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ளதுடன் அந்த குழந்தையின் தந்தையும் தாயும் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குடும்பத்தினர் பயணித்த ஓட்டோ வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் இருந்து விலகி மரத்துடன் மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒரு வயது ஆண் குழந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளது. ஓட்டோவை செலுத்தி சென்ற குழந்தையின் தந்தையும் ஓட்டோவின் பின் ஆசனத்தில் குழந்தையை மடியில் வைத்திருந்த தாயும் படுகாயங்களுடன் செவனகல வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பிரித்தானிய பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தாய்லாந்திலிருந்து இன்று முற்பகல் இலங்கை வந்த நிலையில் விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பிரித்தானியர் பல கோடி ரூபாய் பெறுமதியான போதைப்பொருளை கடத்த முற்பட்ட வேளையில் விமான நிலையத்தில் சிக்கியுள்ளார். குறித்த நபரின் பயண பொதியை சோதனையிட்ட வேளையில் ஒரு கிலோ முன்னூற்று எழுபது கிராம் ஹசீஸ் போதைப் பொருளும் தொள்ளாயிரத்து எட்டு கிராம் குஷ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவற்றின் சந்தை பெறுமதி மூன்று கோடி ரூபாவுக்கு மேல் என கணிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட பிரித்தானிய பிரஜை நீர்கொழும்பு நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்டார். சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கிழக்கு, வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேற்கு மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளைகளிலும் மழை பெய்யக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.